ஹாய் கார்டனர்ஸ், நம்ம சேனலில் எக்ஸாட்டிக் ரோஸ் மட்டும் தான் செல் பண்ணிட்டு இருந்தோம். இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்த பிளான்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹைப்ரிட் சாமந்தி தாங்க. இந்த ஹைப்ரிட் சாமந்தி கிட்டத்தட்ட ஒரு 5 செடி நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் சேல்காண்டி. இந்த 5 சாமந்தியுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சாமந்திலாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு உண்டான சாமந்தியை வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா light colour and dark colour தாங்க. White with green, cream colour, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பேபி பிங்க்கு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு லைட் ஒயிட் அப்புறம் பேபி பிங்க்கு பார்க்க செம்மையாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது சாமந்திலே டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் தாங்க. இந்த கலர் பாருங்களேன், இந்த கலரில் கிட்டத்தட்ட 3லேருந்து 4 கலர் தெரியும். பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஒன்று, அப்புறம் ஆரஞ்சு, எல்லோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேபி பிங்க்கு. ஸோ இது பார்க்கவே ரொம்ப யூனிக்காக நல்லா அடர்த்தியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த சாமந்தி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எந்த சாமந்தி வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். உங்களுக்கு சாமந்தி அனுப்பிச்சி கொடுக்குறோம். ப்ரொஃபஷனல் கொரியர் தான் அனுப்புவோம். வித் சாயிலாக இருந்தாலும் வித்தவுட் சாயிலாக இருந்தாலும் ரெண்டுமே பண்ணலாம். வித் சாயிலாக இருந்தால் கொஞ்சம் ரேட்டு கூட வரும். வித்தவுட் சாயிலாக இருந்துச்சு அப்படின்னா நார்மல் ஷிப்பிங் சார்ஜ் தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.